வணக்கம் மக்களே, இன்றைக்கி மல்லி சீரியலில் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வெண்பாவுக்கு ஸ்கூலில் காம்படிஷன் நடக்கிறதுனால முன்னாடியே ரிஹர்சல் வைக்கிறாங்க. ரிஹர்சலுக்கு எல்லாருடைய பேரண்ட்ஸும் வந்துடுறாங்க. எல்லாருடைய பேரண்ட்ஸும் வந்து பொண்ணுங்களுக்கு காஸ்டியூம் எல்லாம் கொடுத்துட்டு அவங்கள நடிக்கவும் வச்சிடுறாங்க. ஆனால் வெண்பாவுடைய அம்மா மட்டும் வரவே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க மிஸ்ஸு வந்து வெண்பாட்ட கேட்குறாங்க, எங்கம்மா உங்கள் அம்மா மட்டும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை மிஸ் வந்துடுறேன் தான் மிஸ் சொன்னாங்க, இன்னும் வரல, என்னன்னு தெரியலங்க மிஸ் அப்படின்னு வந்து அவள் ரொம்ப கவலையாக இருக்கா. உடனே மிஸ் வந்து திட்டிக்கிட்டே இருக்காங்க, என்னம்மா இப்படி சொல்கிற, வரேன்னு தானே சொன்னாங்க, இன்னும் ஆளையே காணோம், சரி கால் பண்ணுறேன் இருன்னு கால் பண்ணி பார்க்குறாங்க. கால் பண்ணாலும் எடுக்கவே இல்லை வெண்பாவோட அம்மா. எடுக்காதோடனே என்னம்மா உங்கள் அம்மா எடுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவை கேட்குறாங்க. தெரியல மிஸ் என்ன ஆச்சுன்னு, வரேன்னு தான் மிஸ் சொன்னாங்க, ஆனால் வரல, எனக்கே கஷ்டமாக இருக்குது. சரி பாட்டு படிச்சேன்னு சொன்னே, வந்து பாட்டாவது படி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வெண்பா போய் பாட்டு படிக்கிறா. பாட்டும் சரியாகவே அவளுக்கு வரல, எல்லாம் மறந்து மறந்து போயிடுதான் மல்லி வராததுனால. வெண்பாவுக்கு பாட்டெல்லாம் மறந்து போயிடுது. ஏன் அம்மா இப்படி பண்ணுறாங்கன்னு ஒரே குழப்பத்திலே இருக்கிறதுனால எல்லாத்தையும் மறந்துடுறா. அங்கே இருக்கிற பசங்கள்லாம் பார்த்து சிரிக்கிறாங்க. வெண்பாவுக்கு ஒரே அசிங்கமாக போயிடுது. வெண்பாவுக்கு அசிங்கமாக போனோடனே என்ன பண்ணுறான்னா, ஸ்கூல் முடிஞ்சு வரான். டாடா கிட்ட சொல்கிற, டாடா இப்படி மல்லி அம்மா காஸ்டியூம் எடுத்துன்னு வரேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டே வரல அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறான். மல்லி ஏன் எடுத்துகிட்டு போகலன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இருந்தால் தான் வெண்பா வந்து என்னை வெறுப்பா, இல்லை நான் தான் இன்றைக்கி போயிட போகிறேன்ல, இப்படியே இருந்தால் எப்படின்னு சொல்லிட்டு தான் அவள் எடுத்துகிட்டு போகாத இருக்கா. இது தெரியாமல் விஜய் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, போயிட்டு மல்லியை திட்டு திட்டுன்னு திட்டிடுறாங்க. வெண்பா எவ்வளோ கவலைப்படுறா தெரியுமா, நீ வராதனால அங்கே இந்த ஸ்கூல்ல எல்லா பசங்க முன்னாடி அசிங்கப்பட்டு இந்த மாதிரி நின்று இருக்கா, இது கூட உனக்கு புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து வெண்பா மல்லியை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டிடுறாரு. திட்டின உடனே வெண்பாவுக்கு ரொம்ப கவலைப்படு. வெண்பா மல்லியம்மா அப்படின்னு கூப்பிட்றா. என்னாச்சுமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவள் மலுப்ப பார்க்குறா. மலுப்பின உடனே எனக்கு இனி அம்மாவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா மல்லியை திட்டிட்டு போயிடுறா. ஏம்மா இப்படியெல்லாம் சொல்கிற, சாரிம்மா அப்படின்னு சாரி கேட்குறா. இல்லை எனக்கு அம்மாவே வேணாம் அப்படின்னு கோவமாக போயிடுறா. போய் அவள் கோவமாக படுத்துட்ட உடனே விஜய் கோவம் வந்துடுது பயங்கரமாக. உன்னால தான் என் பொண்ணு இப்போ சோகப்படுறா, அதெல்லாம் உனக்கு தெரியலையா அப்படின்னு கேட்டு ஒரு அடி அடிச்சிடுறாங்க மல்லியை விஜய் வந்து. ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுற, உனக்கு கொஞ்சம் கூட எங்கள் மேலே அக்கறையே கிடையாது, எப்போ பார்த்தாலும் இப்படி தான் இருக்க, வெண்பா மேலேயும் அக்கறை கிடையாது, நீ ஸ்கூலுக்கு ட்ரெஸ் எடுன்னு போயிட்டு இருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்குமா, அவள் இவ்வளோ கவலைப்பட்டிருப்பாளா, யார் முன்னாடி அசிங்கப்பட்டிருக்க மாட்டாள்ல, எல்லாம் உன்னால தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் திட்டி அடிச்சும் அடிச்சிடறாரு பயங்கரமாக. மல்லி வந்து ரொம்ப கஷ்டப்படுறா. சாரிங்க இனிமேல் அந்த மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறா. அப்பைக்கும் விஜய் கோவம் அடங்கவே இல்லை. பாரு வெண்பா எவ்வளோ சோகமாக இருக்கா, எல்லோரும் முன்னாடி அசிங்கப்பட்டுட்டா, அதனால தான் அவளுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து விஜய் சொல்கிறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் வீடியோ உடனுக்குடனே அப்டேட் ஆகணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.